தலைமை கழகத்தில் நட்சத்திர பேச்சாளர்களின் ஒரு ஒரே ஒரு கூட்டம் இருக்கிறது என்று வர சொன்னார்கள். நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். ஓபிஎன் அணியை பற்றிய பேச்சு வந்த பொழுது அவர்கள் மட்டும் என்ன எனிமையா, அவர்களும் அங்கே இருப்பவர்களும் நமது சகோதரர்கள் தானே, எல்லாரும் சீக்கிரம் வந்துடுவாங்க, சீக்கிரம் வந்து கட்சி ஒன்றாயிடும், அப்போ தான் சின்னத்துக்கு பிரச்சனை இருக்காது என்பதாக சொன்னேன். அப்பொழுது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அந்த பெண்மணி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வழக்கம் போல் கரெக்டாக அந்த ஓபிஎன்என் என்ன எனிமியா, அவர்களெல்லாம் என்ன எனிமியா என்ற வார்த்தையை மட்டும் எடுத்துக்கொண்டு உடனடியாக எழுந்து நின்று அதை அரசியலாக்கினார். சில தொலைக்காட்சிகளில் வேலை செய்திருக்கிறோம். முப்பது வருடங்களாக பொது வாழ்க்கையில் இருப்பதால் கிட்டத்தட்ட இந்த தமிழகத்தின் பெரிய குடும்பங்கள், புகழ்பெற்ற குடும்பங்கள், அரசியல் குடும்பங்கள், அவர்கள் எல்லாத்தையும் எனக்கு தெரியும். அரசியல் குடும்பங்கள் குறிப்பாக அவர்களும் என் மேல் அன்பாக இருந்திருக்கிறார்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில். அதற்கு மேல் எனக்கு அரசியலுக்கோ அவங்களுக்கோ எந்த தொடர்பும் இல்லை. அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஒரு திமுக சகோதரர் கூட ஒரு நிகழ்ச்சியில் சொன்னார், பர்சனலாக, அதாவது நீங்கள் பல கட்சிக்கு சென்று விட்டு வந்தவர் என்று சொன்னார். அதே போல் இப்பொழுது தெரியாது அவங்களுக்கெல்லாம் அந்த பேக்ரவுண்ட், நான் சொல்வதில்லை, இப்பொழுதுதான் முதல் முதலாக இதையெல்லாம் சொல்கிறேன். அதே போலவே இந்த நபரும் ஏதோ தொலைக்காட்சி பேட்டியில் போ சென்று போகும் இடத்திலாவது விசுவாசமாக இருக்கட்டும் என்று சொன்னாராம். எனக்கு உண்மையிலேயே உலகத்துக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படியும் பேசுவதற்கு ஒரு நெஞ்சு தைரியம் வேண்டும். எல்லோரும் பேச ஆரம்பித்தார்கள். வீட்டில் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு கலந்துரையாடி விட்டு முடி முடிவு செஞ்சிட்டோம், சேர்ந்துக்கலாம், இனி இனிமேல் இந்த இடத்துல இருப்பது அர்த்தமில்லை. ஏன்னா நெகட்டிவ் பர்சன்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணுற இடம் எப்படி சரியாக இருக்கும்? ஏதோ ஒரு பத்து பேர் இருக்கிறார்கள் என்றால் ஒரு அதிலும் ஒரு இரு நல்லவர்களுக்காவது ஒரு வா ஒரு ஒரு சப்போர்ட் இருக்கணும். முழுக்க ஒருத்தர் இரண்டு பேருக்காவது நல்லவர்களை பார்த்து, திறமையானவர்களை பார்த்து, தகுதியானவர்களை பார்த்து ஆதரவு கொடுக்கணும். அது எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க நெகட்டிவாக மக்கள் வந்து டோட்டலாக வெறுக்கக்கூடியவர்கள் வெறுக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி கொடுக்கறத பார்க்கும் பொழுது இந்த இடம் இனி சரியாக இருக்காதோ என்ற ஒரு மன உளைச்சல் எனக்கு மட்டுமல்ல, அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கு. மக்களுக்கு அது மகத்தான கோபமாக மாறி இருக்கிறது. இன்னும் அங்கே தலைமைப்பீடத்தில் இருப்பவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ளவில்லை, இப்பொழுது இருப்பவர்கள் சுத்தமாக புரிந்து கொள்ளவில்லை. நானும் செய்தி தொடர்பாளர் தான், நானும் அங்கே சென்று கொண்டிருந்த சென்று கொண்டு இருந்தவள் தான், அதுக்கு அதற்கு அனுமதிக்கப்பட்டவள் தான். ஆனால் எனக்கு தெரியல, எனக்கு டவுட் இருந்தது. அம்மா எப்படி இருக்கிறார், சாப்பிடுகிறாரா, உடல் நலத்தோடு இருக்கிறாரா என்பதில் எனக்கு சந்தேகம் இருந்ததால் நான் எங்கேயுமே பேசலை. ஆனால் எல்லோரும் சொன்னார்களே, இதை பார்த்து பண்ணாங்க, இது பண்ணாங்க, எழுந்திரிச்சு உட்கார்ந்தாங்க, எக்ஸசைஸ் பண்ணாங்க. அந்த சந்தேகங்களை ஏன் போக்கவில்லை? இப்படி ஒரு மூடு மந்திரம், அப்படி ஒரு சந்தேகம் ஏன் நடந்தது? நான் ஓபிஎன் அணியில் வந்திருக்கேன், நான் செய்தி தொடர்பாளர், நான் ஒரு நட்சத்திர பேச்சாளர், அம்மாவால் அறிவிக்கப்பட்டவள். அப்போ நிச்சயமாக பிரச்சாரம் எனது முக்கியமான பணி அல்லவா? நான் சொன்னேனே ஒரு முன்னாள் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் என்று. முன்னாள் அமைச்சர் யார்? பா வளர்மதி, சி ஆர் சரஸ்வதி, இவர்களை போன்றவர்களால் உண்மையிலே, அதுவும் வளர்மதி அவர்களை போன்றவர்களெல்லாம் ஒரு நல்ல இடத்தில் பதவிகளுக்கு வருகிறார்கள் என்றால் உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? ஒருவரை பார்த்து, ஒரு கட்சியில் ஒரு நல்ல பொறுப்பில் அம்மாவால் நியமிக்கப்பட்டவர்களை பார்த்து, மக்களின் தொண்டர்களின் அன்பை பெற்றவரை பார்த்து எப்படி இவர்களுக்கு வந்து ஒருமையில் பேசவும் கேட்கவும் இவர்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்படி பதவிக்கு வந்துட்டா நீங்க எல்லாத்த விட பெரிய ஆளா? தகுதி இருக்க வேண்டும், மனம், எண்ணங்கள். அரசியல் என்பது பொது வாழ்க்கை என்பது சேவை, தொண்டு என்பதை உணர்ந்தவர்கள் இனி அரசியலுக்கு வர வேண்டும்.